வணக்கம். புத பகவான் கடக ராசியில ஒரு வக்ர பயிற்சியாக ஆக போறாரு. அப்ப அதனால என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும், எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ கொடுத்துருந்தேன். அதுக்கு பிறகு இப்போ மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு புத பகவானோட கடக ராசியில வக்ர பயிற்சி ஆவதனால ஜூலை மாதம் அப்படின்றதுல என்ன மாதிரியான ஒரு பலன்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோ பதிவில் முழுவதும் பார்க்க போறோம். வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு லைக் பண்ணி விட்டு தொடர்ச்சியாக பாருங்க. அப்ப ஜூலை மாதம் வக்ர ஒரு பயிற்சி அப்படின்றதுல வராரு. அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு சாதகமாக நல்ல பலன்களே உங்களுக்கு இருக்க போகுதுங்க. இந்த மாதிரியான அந்த வக்ர பயிற்சி காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களோட நிதிநிலை நல்ல ஒரு மேம்படும் அப்படின்ற அமைப்புகளாக கண்டிப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தம் வருங்க. நீங்க ஏதாவது ஒரு புதுசா ஒரு பிஸ்னஸ்லயோ அல்லது தொழிலையோ அல்லது வேலையிலையோ புதிய ஒரு விஷயங்களை நீங்க முன்னெடுத்து செய்வீங்க. பொருளாதார நிலை கண்டிப்பாக அதன் மூலம் உயரப்போகுதுங்க. உங்களுடைய பேச்சுல தெளிவு, மென்மை நல்லாவே யோகமாக இருக்கும். தொழில் அப்படின்றதுல வாழ்க்கையில ஒரு அடுத்த லெவல் அப்படின்றது வரும் இல்லையா, அதன் மூலம் ஒரு தொழிலை விரிவுபடுத்தி அதன் மூலம் லாபம் வருமானம்லாம் பெற்று பேர் புகழ் அடையக்கூடிய ஒரு யோகமான காலமாகவும் இந்த புத பகவானோட வக்ர பயிற்சி காலம் உங்களுக்கு ஜூலை To ஆகஸ்ட் அப்படின்றதுல கண்டிப்பாக இருக்கும். புதிய பதவி உயர்வு அப்படின்றது எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுக்கு கண்டிப்பாக வரப்போகுதுங்க. அதிகப்படியான வருமானம் கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேலையோ தொழில் அமைப்புகளோ அது ஏதாவது ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. நீங்க எதிர்பார்க்கலாம் மிதுன ராசிக்காரங்க. அப்போ வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தேடி அலைஞ்சிக்கிட்டீங்களா, உங்களுக்கு தானாவே தேடி வரும். தொழில் இலக்கு அப்படின்றதுல முழுமையாக நீங்க எடுத்துக்கொண்ட தொழிலை பண்ணுவீங்க. அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் நல்ல உயர்வு அப்படின்றது இருக்கும். உடல்நிலை அப்படின்றதுல கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா உங்களுக்கு மிதுன ராசி அப்படின்றதுக்கு ராசி அதிபதியாக வராரு. அவரு வந்து கொஞ்சம் வக்ர பயிற்சி ஆகிறதுனால உடல்நலத்துல கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத விஷயங்களை எதுவும் உணவு பழக்கவழக்கங்களை மேற்கொள்ள வேண்டாம். அது கொஞ்சம் நமக்கு ஹெல்த்துக்கு ஏற்றுக்காது இந்த வக்ர பயிற்சியினால. அப்புறம் தேவையில்லாத செலவுகளையும் குறைச்சிக்கணும். ஏன்னா ஒரு பணம் வருது, நல்லா இருக்கு, யோகமாக இருக்கு அப்படின்றப்ப செலவுகளையும் தவிர்த்தால் கொஞ்சம் நல்ல காலமாக இருக்கும். சேமிப்பு பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்ப இதே போல ஒரு அதிர்ஷ்ட நல்ல யோக வாய்ப்புகள்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு சூப்பராகவே இருக்க போகுது. இது வரைக்கும் கேட்ட நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.